திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி நகர விற்பனை குழு தேர்தல் திருச்சி புத்தூர் பிஷப் மேல்நிலைப் பள்ளியில் நேற்று நகர விற்பனை குழு தேர்தல் நடைபெற்றது. காலை ஒம்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. பின்னர் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று இரவு வெற்றி பெற்றவர்களின் பெயருடன் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் மாநகராட்சி உதவி ஆணையர் சாலை தலைவாளன் மற்றும் சண்முகம், சென்னு கிருஷ்ணன் மற்றும் மாநகராட்சி உயர் அதிகாரிகள் முன்னிலையில் தேர்தல் நடைபெற்றது. காலை ஒன்பது மணி முதல் தரக்கடை வியாபார சங்கத்தினர் உறுப்பினர்கள் ஆர்வத்துடன் நீண்ட வரிசையில் நின்று தங்களது வாக்கினை பதிவு செய்தார்கள். சுமார் ஆறாயிரம் உறுப்பினர்கள் கொண்ட இந்த நகர விற்பனை குழுவில் உள்ள உறுப்பினர்கள் ஏராளமானோர் காலை முதல் நீண்ட வரிசையில் நின்று தங்களது வாக்கினை பதிவு செய்தார்கள். இதில் ஆண் வாக்குகள் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு, பெண் வாக்குகள் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வாக்குகள் பதிவாயினர். இத்தேர்தலில் ஏஐடியுசி, சிஐடியு, எஸ்டிபிஐ போன்ற சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் களத்தில் நின்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு உதவி ஆணையர் சாலை தலைவாளன் சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தார். இதில் மகளிர் பொது பிரிவில் செல்வி சிஐடியுவை சேர்ந்த செல்வி ஆயிரத்தி நூற்றி பதினாறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மகளிர் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் ஏஐடியுசி சேர்ந்த சுமதி ஆயிரத்தி ஐம்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். சிறுபான்மை பிரிவில் ஏஐடியுசி அன்சார்தீன் ஆயிரத்தி ஆறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மாற்றுத்திறனாளி பிரிவில் சிஐடியு கணேசன் ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பட்டியலின பிரிவில் ஏஐடியுசி முருகானந்தம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தாறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பொது பிரிவில் கணேசன் சிஐடியு ஆயிரத்தி பதிமூணு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இறுதியாக அனைவருக்கும் உதவி ஆணையர் சாலை தலைவாளன் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இந்த நகர விற்பனை குழு தேர்தல் அமைதியாகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. தரக்கடை சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள், வியாபாரிகள் ஆர்வத்துடன் நீண்ட வரிசையில் இருந்து நின்று வாக்கினை செய்தது மதிப்புக்குரிய செயலாகவே இது கருதப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.